ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ஸ்வீட்டு செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிள், ரவாவில் தான் செய்ய போகிறோம். நம்ம ரவா வந்து நார்மலாக கேசரி செய்வோம். இன்றைக்கி நம்ம அதில் என்ன செஞ்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு புட்டு செஞ்சுருக்கோம். ரொம்ப ஈஸி. ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம டீ போடுறதுக்குள்ளார இதை செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதுக்கு என்ன பொருள் தேவைன்னு பார்ப்போம் வாங்க. ஒரு கப்பு ரவா எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வறுத்தது வறுக்காதது எது வேணாலும் எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக இருக்கிற ரவையாக நான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. அதுக்கு கொஞ்சம் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் ஏலக்காய் வாசத்துக்கு பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பவுடர் இல்லைன்னா தட்டி போடுறதுனா போட்டுக்கலாம். வெள்ளைப்பாகு ஏற்கனவே நான் கரைச்சி வச்சதே இருக்குது, அதனால் வெள்ளைப்பாகு போட்டுக்கிறேன். உங்களுக்கு வெள்ளைப்பாகு வேணான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஜீனி போட்டுக்கலாம். கொஞ்சம் இனிப்பு எடுத்து கொடுக்கறதுக்கு சால்ட்டு. இப்போ இதில் என்ன பண்ணுங்கள், இந்த ரவாவை கொட்டிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து அதில் ஈரப்பதம் வர்ற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி ரொம்ப பிசைஞ்சிடக்கூடாது. நம்மளுக்கு உதிரி உதிரியாக இருக்கணும். கையில் பிடிச்சா டைட்டாக வர்ற மாதிரி இருக்கணும். இந்த பார்த்திங்களா, இந்த மாதிரி இருக்கணும். ஊற்று விட்டால் உதிரி உதிரியாக போயிடணும். அந்த மாதிரி ஈரப்பதம் மட்டும் இருந்தால் போதும். அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சிட்டு கொஞ்சோண்டு உப்பும் அதில் போட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ இதை ஒரு இட்லி பானையில் வேக வச்சு நம்ம இட்லி எப்படி வேக வச்சு எடுக்கிறோமோ அது மாதிரி அரிசி மாவு புட்டுக்கெல்லாம் செய்கிறோம் பாருங்கள். அந்த மாதிரி இந்த ரவாவை இப்போ நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சதை ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போ இதை நல்லா நம்ம வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் வெந்தாலே போதும், நல்லா வெந்துடும். இப்போ இது வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் ஏலக்காய் தூள் வாசத்துக்கு எடுத்து போட்டுக்கலாம். அடுத்து தேங்காய் துருவல் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம கலந்துடலாம். இதில் ஆவியில் வேக வைக்கிறப்ப ரவா நல்லா ஈரப்பதத்தோடு இருக்கிறதுனால நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். அடுத்தது இதை நல்லா கலந்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு வெள்ளைப்பாகு நான் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு வெல்லம் தட்டுன வெல்லம் போடணுன்னாலும் தூள் வெல்லம் போட்டுக்கோங்க. இல்லை ஜீனி வேணும்னாலும் ஜீனி போட்டுக்கோங்க. உங்களுக்கு இனிப்புக்கு என்ன தேவைன்னு நினைக்கிறீங்களோ அதை போட்டு கலந்துட்டு கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு கலர்றப்ப நல்லா வாசம் நல்லாயிருக்கும். அடுத்து முந்திரி திராட்சையெல்லாம் உங்கள் ஆப்ஷனல், வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். புட்டுனா நல்லாயிருக்கும் இது. அதையும் தாளித்து கொட்டி இப்போ நல்லா கலந்துடலாம். கலந்துட்டு எடுத்து கொடுத்தா சூப்பரான சுவையான ஒரு ரவா புட்டு ரெடி ஆயிடுச்சு. 10 நிமிஷம் கூட ஆகாது இது செய்யறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.